வரலாற்றை மறந்த இனமும் வாழாது. எதற்காக நாம் போராடினோம்? எதற்காக நமது மாவீரர்கள் தங்கள் உயிரை ஈகம் செய்தார்கள்? சுதந்திரம் என்ற ஒற்றை சொல்லுக்காக. சுதந்திரம் என்பது வெறும் சொல் அல்ல. உலக உயிர்களின் உரிமை, பிறப்பு, சிறப்பு, பெருமை எல்லாம் அதற்குள்ளதான் நடக்கிறது. இங்கே நம்முடைய தலைவர் குறிப்பிட்டது போல உலகெங்கிலும் நாகரிகமுற்ற சமூகத்தில் இந்த சுதந்திரம் சுதந்திரம் என்கிற சொல் வரலாற்றில் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் எல்லா உயிர்களுக்கும் சுதந்திரம் தேவைப்படுகிறது. ஒரு கூண்டில் அடைத்து கிடக்கிற கிளியை திறந்து விட்டால் அது பறக்கிற வேகத்தில் தெரியும் அதனுடைய சுதந்திர தாகம். கட்டிய கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டால் அது துள்ளி குதித்து ஓடுகிற வேகத்தில் தெரியும் அதனுடைய சுதந்திர வெறி. எல்லா உயிர்களுக்கும் சுதந்திரம். சுதந்திரம் என்ற சொல்லிற்கு அர்த்தம் தெரியாதவனுக்கு கூட சுதந்திரம் தேவைப்படுகிறது என்கிறான். பறவைகளுக்கு இறக்கை போல, மனித உடலுக்கு முதுகெலும்பு போல, வண்டிக்கு அச்சாணி போல சுதந்திரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம்.